ஓம் சரவணபவ சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இந்த சுக்கிர பகவானானது வருகின்ற ஆனி மாதம் 15ஆம் தேதி, அதாவது 29/6/2025 அன்று சுக்கிர பகவான் மேசத்திலிருந்து ரிஷபமனைக்கு பெயர்ச்சியாகிறார். அந்த ரிஷபம் என்பது காலச்சக்கரத்தினுடைய இரண்டாவது வீடான, அதாவது தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தின் அதிபதி தான் அந்த சுக்கிரன். அந்த சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக அமரப்போகிறார். ஸோ இது எதுவரைக்கும் இருக்க போகுது அப்படின்னா 25/7/2025 வரை, அதாவது 27 நாட்கள் இந்த சுக்கிரனானது சூரியனுடைய நட்சத்திர சாரத்திலும் சந்திரனுடைய நட்சத்திர சாரத்திலும் செவ்வாயினுடைய நட்சத்திர சாரத்திலும் பயணிக்கப் போகிறார். ஸோ இந்த காலகட்டத்தில் நமக்கு என்ன பலனை கொடுக்க போகிறார் என்பதை டீட்டெயிலாக 12 ராசிகளுக்கும் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கடகராசி அன்பர்களே, சுக்கிர பெயர்ச்சியால் என்ன பலன், எப்படி இருக்கும்? புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் 1 2 3 4 நட்சத்திர பாதங்களையும் ஆயில்யம் 1 2 3 4 நட்சத்திர பாதத்தில் பிறந்தவர்கள் தான் இந்த கடகராசி அன்பர்கள். பொதுவாகவே இந்த கடகராசி என்பவர்கள் தாயுள்ளம் கொண்டவர்கள், அன்பு, பாசம், கருணை உள்ளம் கொண்டவர்கள் தான். பொது நலத்தில் அதிக ஈடுபாடு கொண்டவர்கள். பேச்சு பார்த்தீங்கன்னா அந்த சூரியனை போல அந்த அதிகார தோரணையுடன் ஆளுமை தன்மைங்கிறது இருக்கும். எதை எப்படி எங்கே பேசணுங்கிற அந்த தன்மைங்கிறது இயல்பாகவே இருக்கக்கூடிய ஒரு ராசி தான் இந்த கடகராசி என்பர்கள். அந்த கடகராசி என்பர்களுக்கு சுக்கிரன் யார் அப்படின்னா 4க்கு உரியவன், சுகத்தை கொடுக்கக்கூடியவன், லாபத்தை கொடுக்கக்கூடியவன் தான் அந்த சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் இந்த பெயர்ச்சியில 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் வந்து அமர்கிறார். ஆட்சி பலத்தோடு அமர்கிறார். அப்ப ஸ்தான பலத்தோட ஸ்ட்ராங்கா உட்கார போகிறார் அந்த சுக்கிரன். அந்த சுக்கிரனால மிகப்பெரிய மாற்றங்களையும் அதீத நன்மைகளையும் லாபங்களையும் கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது இந்த கடகராசி அன்பர்களுக்கு. பொதுவாக 11ஆம் இடம் என்பது என்ன? சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய இடம், மனமகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய இடம், லாபத்தை கொடுக்கக்கூடிய இடம், மூத்த சகோதரர்கள் மூலமாக நன்மை பெறக்கூடிய இடம். அப்போ ஒரு உல்லாசமாக ஜாலியாக பயணம் செய்யக்கூடிய இடம், இப்படியெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். 11ஆம் இடத்தில் எந்த கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரகங்கள் நன்மையை செய்யும் என்கின்ற அமைப்புக்கு ஏற்ப இப்ப 11ஆம் அதிபதி 11ஆம் இடத்திலே வந்து அமர்ந்து கொண்டு தொழிலின் மூலமாக, வேலையின் மூலமாக, வியாபாரத்தின் மூலமாக லாபத்தை கொடுக்க காத்து கொண்டிருக்குன்னு சொல்லலாம்.
கடந்த 2.5 வருடங்களாக இந்த கடகராசி என்பர்கள் தொழில், வேலை, வியாபாரத்தில் ஒரு முடக்கமாக இருந்தது, ஒரு ஸ்டேபிள் இல்லாமல் இருந்தது, லாபம் இல்லாமல் இருந்தது, ஒரு மாதிரியான தொழில், வேலை, வியாபாரத்தில் அழுத்தம், பிரஷரோடு இருக்கக்கூடிய இந்த கடகராசி என்பர்கள் இந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு அப்புறம் அப்படியே மாறப்போகிறது, ஒரு மாற்றம் கொடுக்க போகிறது உங்களுடைய அந்த புத்திசாலித்தனத்தால் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ கடந்த 2.5 வருடங்களாக மன அழுத்தத்தோடு இருந்தவர்கள், மனம் குழம்பிக் கொண்டு இருந்தவர்கள், ஒரு ஸ்டேபிளாக இல்லை, ஒரு மாதிரி எல்லாமே இருந்தும் எதுவும் இல்லை என்கின்ற அமைப்பில் இருந்த கடகராசி என்பர்களுக்கு இப்போ ஒரு வெளிச்சத்தை நோக்கி, ஒரு பாதை நோக்கி, ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக செயல்பட காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்போ அந்த சுக்கிரனுங்கிறது 4க்குரியவன், சுகத்தை கொடுக்கக்கூடியவன், சுகஸ்தானத்தின் அதிபதி, வீடு, வண்டி, வாகனத்துக்கு காரகர்த்தாவாக இருக்கக்கூடியவர் தான் அந்த சுக்கிர பகவான். அப்போ சுக்கிரன் வலிமை பெறும் பொழுது வீடு வாங்கக்கூடிய யோகம் இந்த மாதம் சிறப்பு பெறுகிறது. நிறைய கடகராசி என்பர்கள் ஒரு வீடை வாங்கணும் என்கின்ற எண்ணங்கள் உதயமாகி அதற்குள்ள பயணம் செய்து இந்த இடத்தில் தான் நான் வாங்க போறேன், இந்த லொக்கேஷன் தான் அமைய போகிறேங்கிறது தீர்மானம் எடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைய இருக்கிறது. அதாவது இந்த ஜூலை மாதம் அட்டகாசமாக இருக்க போகுதுன்னு சொல்றேன். அப்போ நிலம், வீடு, வண்டி, வாகனம் சார்ந்த விஷயத்துக்கு நன்மை தரக்கூடிய ஒரு சுக்கிர பெயர்ச்சியாக இந்த கடகராசி அன்பர்களுக்கு அமைய இருக்கிறது. அதே சமயத்தில் உங்களுக்கு இந்த கடகராசி அன்பர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் குரு பகவான். அந்த குரு பகவானுடைய பார்வையும் அந்த இடத்தின் மீது பதிகிறது. அப்போ குருவினுடைய பார்வை பெற்று அந்த சுக்கிரன் ஆட்சி பலத்தோட, அந்த 4ஆம் வீட்டதிபதி ஆட்சி பலத்தோட இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கடன் கிடைக்கும். கடனின் மூலமாக ஒரு புதிய வீட்டை வாங்கக்கூடிய யோகம், இல்லை வீட்டை ஆல்டர் பண்ணக்கூடிய தன்மை, கட்டின வீட்டை அப்படியே வாங்கக்கூடிய தன்மை, பழைய வாகனத்தை விற்று விட்டு புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய தன்மை. இதுவரைக்கும் ஒரு 2 வீலர் தான் இருந்தாருன்னா இப்போ 4 வீலர் வாங்கலாம் என்கின்ற எண்ண உணர்வுகளை கொடுத்து அதன் மீது, அதாவது இந்த வண்டி தான் வாங்கணும் என்கின்ற பல நாள் கனவை நிறைவேற்றக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த கடகத்துக்கு அமைய இருக்கு அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா தொழிலில் சில மாற்றங்களை கொடுத்து நீங்கள் அப்படியே வெளியில் நகரக்கூடிய தன்மை, ஏற்கனவே இருக்கக்கூடிய வேலையை விட்டு விட்டு, அதாவது வேலையில் இருந்து அதிலிருந்து அடுத்த லெவல் பரிணாமத்துக்காக ஒரு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், கடல் கடந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கக்கூடிய தன்மைங்கிறது இருக்குது. நிறைய கடகராசி என்பர்கள் வெளிநாடு வெளி மாநிலத்தில் போய் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு சிறப்பு பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லுவேன்.
அதே போல நிறைய கடகராசி என்பவர்கள் அரசு சார்ந்த விஷயத்தில் சில குளறுபடிகள் இருந்தது, தனக்கென்று ஒரு ப்ரமோஷன் கிடைக்கல என்று இருக்கின்றவர்களுக்கெல்லாம் இது கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ இது எப்போ நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்னா, ஜூலை மாதம் 8ஆம் தேதி வரை பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவான் சூரியனுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். அந்த சூரியன் அப்படிங்கிறது யாருன்னா இந்த கடகராசி என்பவர்களுக்கு தனத்தை கொடுக்கக்கூடியவன். அப்போ தனத்தை கொடுக்கக்கூடியவனுடைய நட்சத்திர சாரத்தில் அந்த சுக்கிரன் பிரயாணம் பண்ணும்போது நிச்சயமாக தனம் கிடைக்கும், பொருளாதார மேன்மை கிடைக்கும், வேலையில் உயர்வு கிடைக்கும், பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்கும், கலைத்துறையில் புதிய ஒப்பந்தங்களை எதிர்பார்க்கலாம். பெண்கள் சார்ந்த விஷயத்தில் பெண்களுக்கு ஒரு சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும், குடும்பம் சார்ந்த விஷயத்தில் ஒரு முக்கியத்துவம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, மனமகிழ்ச்சி சந்தோஷத்துடன் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். அடுத்து சுக்கிர பகவான் அந்த ஜூலை மாதம் 8ஆம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் 20ஆம் தேதி வரை சந்திரனுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்றார். அந்த சந்திரன்ங்கிறது யாரு? உங்க ராசி அதிபதி நட்சத்திரத்தில். அப்போ உங்களை உங்களுடைய தனி திறமைகளை மக்களுக்கு வெளிக்காட்டுவதற்காக, அதாவது இதுவரைக்கும் நீங்க ஒரு இடத்துல மறைஞ்சிருந்தாலும் இப்போ நீங்க வெளியில வந்து வெளி உலகத்துக்கு காண்பிக்கக்கூடிய இன்னார் இவர் என்று தெரியப்படுத்தக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். ஒரு பட்டம், பதவி, புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கக்கூடிய பயிற்சியாக இந்த கடகத்துக்கு அமையும். நிச்சயமாக கடந்த 2.5 வருடங்களாக எந்ததெல்லாம் நினைத்து அழுத்தி கொண்டு செயல்படுத்த முடியாமல் தவித்து கொண்டிருந்த அத்தனை கடகராசி என்பவர்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய, மனதில் சில சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய, எதிர்பாராத விதத்தில் நன்மை நடக்கக்கூடிய, திடீர் ஜாக்பாட் கிடைக்கக்கூடிய, திடீர் லக்கு கிடைக்கக்கூடிய, சில வகை முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய, இதுவரைக்கும் தொழிலே அமையிலேயே என்று இருக்கக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு தொழில் அமையும். மனைவி மூலமாக அனுகூலம், ஆதாயம் கிடைக்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த காலகட்டம் உண்டு. ஒரு நல்ல உறவு உங்களுக்கு இதுவரைக்கும் திருமணம் உறவே ஒரு நல்ல ஒரு இது இணக்கம் கிடைக்கலங்கிறவங்களுக்கெல்லாம் இணக்கம் கிடைக்கும். ஏன்னா சுக்கிரனுங்கிறது கலத்திர காரகன், சுக்கிரனுங்கிறது காதல் காரகன். அவன் வலுப்பெற்று இருக்கும்போது கலத்திரம் சார்ந்த திருமணம் சார்ந்த விஷயத்திலும் ஒரு நல்ல உறவு, சுக்கிரன் காதல் சார்ந்த விஷயத்திலும் ஒரு நன்மை பயக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். ஒரு நல்ல உறவு அப்படிங்கிறது அறிமுகமாகக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கும்.
அப்போ ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். எப்போ அப்படின்னா இந்த ஜூலை மாதம் 20ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி வரை செவ்வாயினுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்றார். அந்த செவ்வாய்ங்கிறது யாரு அப்படின்னா இந்த கடகராசி என்பவர்களுக்கு 5க்குரியவன். ஸோ 5 அப்படின்னாலே பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சமஸ்தானம், காதல் ஸ்தானம், குழந்தை ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்ணும்போது குழந்தைகளால் நன்மை கிடைக்கப் போகிறது, குழந்தைகளினுடைய ஆசைகள் நிறைவேறப் போகிறது, குழந்தைகள் என்ன கோர்ஸ் படிக்கணும் என்று காத்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த கோர்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள், ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் அமைவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள், அப்போ ஒரு புதிய உறவு உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்துக் கொள்ளக்கூடிய நிகழ்வுங்கிறதும் சாத்தியமாகக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். ஸோ இந்த சுக்கிர பெயர்ச்சியால கடகராசி அன்பர்களுக்கு எல்லா விதத்திலும் மன ரீதியாக இருந்தாலும், குடும்பமாக இருந்தாலும், கல்வி சார்ந்த விஷயமாக இருந்தாலும், உங்களுடைய முயற்சி சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் நன்மை பயக்கக்கூடிய அமைப்பில் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்பில் இந்த சுக்கிர பெயர்ச்சியானது செயல்பட போகிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லலாம். இப்போ சொன்னது ஒரு பொதுவான பலன்கள். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் எப்படி இருக்கு, மற்ற கிரகங்கள் எப்படி இருக்கு, வலிமையாக இருக்கா, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எந்தெந்த டிகிரியில் அமர்ந்திருக்கா, இப்ப நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன், பிராணநாதன் எப்படி இருக்கு, இதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த 2025 சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம், எப்போ எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ எனக்கு இடமாற்றம் கிடைக்கும், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், இப்போ +2 முடிச்சிட்டேன், எந்த கோர்ஸ் எடுத்து படிப்பது சிறப்பு, எந்த கோர்ஸ் படிக்கக்கூடிய கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு, எந்த படிப்பெடுத்து படித்தா என்னுடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், ஸோ இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு ஃபோன் கால் மூலியமாகவோ வாட்ஸ்அப் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம்.
நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணறு பிரிவு பக்கத்தில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவை ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.